மாதவனாகிய எம்பெருமானுக்கு உகந்த margazhi மாத காலைகளில் அனைத்து வைணவ கோயில்களிலும் இசைக்கப்படும் பெரும் சிறப்பு வாய்ந்த திருப்பாவையை பாடலாகவும் விளக்கமாகவும் இப்போது கண்டு மகிழலாம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஞாயிற்றுக்கிழமை முதல் நாள் அன்று margazhi மாதத்தின் முதல் நாள். மார்கழினாலே நமக்கு ஞாபகம் வருவது Andal நாச்சியார். கண்ணனை காதலனாக கொண்டு கண்ணனையே மணவாளனாக ஏற்றாள் Andal நாச்சியார். அதனால நம்ம ஆண்டாளை போற்றும் விதமாக, பெருமாளை வணங்கும் விதமாக இந்த தமிழ் மாதத்தின் margazhi மாதத்துல Andal எழுதிய thirupaavai முப்பது பாசுரங்களை பாடி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பாடல்கள் இருக்கு. இந்த ஒவ்வொரு பாடலையும் நம்ம பாராயணம் பண்ணி திருமாலை நம்ம மனதார நினைத்து நம்மளும் எல்லா விதமான வளமும் பெறலாம். Andal நாச்சியார் பெற்ற எல்லா விதமான நலன்களையும் நாமளும் பெறலாம். அதனால திருப்பாவையின் முதல் பாடலை இப்பொழுது நம்ம பார்ப்போம். அதற்குண்டான விளக்கத்தையும் இப்பொழுது நம்ம பார்க்கலாம். margazhi thingal மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆயப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடித்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியன் போல்முகத்தான் நாராயணனே நமக்கு பறை தருவான் பாரோர் புகழ படிந்தோளோர் எம்பாவாய். இந்த thirupaavai முதல் பாடல்ல Andal நமக்கு என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, margazhi thingal முதல் நாள் ஆரம்பித்து விட்டது. இந்த முதல் நாள் முழு நிலவை போன்று பிரகாசமான ஒரு உன்னதமான நன்னாள், அதாவது நல்ல நாள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாள்ல சிறுமிகள் எல்லோரையும் அவங்க அழைக்கிறாங்க. எதற்குன்னு பார்த்தீங்கன்னா margazhi மாதத்துல நீராடுவதற்கு, அதாவது செல்வ சிறுமியர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆயர்பாடியில் வாழுகின்ற இந்த சிறுமிகள் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்போடு இருக்கிறவங்க, நிறைய அணிகலன்களை அணிபவர்கள். அவர்களை இந்த margazhi மாதத்துல நீராடுவதற்கு அழைக்கிறாங்க இந்த ஒரு பாடல்கள் மூலமாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா கூர்மையான வேல் கொண்டு கொடுந்தொழிலன் நந்தகோபர் அவருடைய குமாரனாகிய கண்ணன், அதே மாதிரி அழகிய கண்களை கொண்ட யசோதையின் புதல்வன். யசோதை மாதாவை அவங்க எவ்வளவு அழகா வர்ணிக்கிறாங்கன்னு பாருங்க. அழகிய கண்களை கொண்ட யசோதை அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி யசோதையின் மகனான அழகிய சூரியன் முகம் கொண்ட சந்திரனை போன்ற வதனம் கொண்ட கண்ணனை இந்த மாதிரி Andal நாச்சியார் வர்ணிக்கிறாங்க.
இப்படி நம்ம அழகாக இருக்கின்ற கண்ணனை நம்ம ஆடி பாடி மார்கழி முதல் நாள் அன்று அவரை துதித்தால் நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு மார்கழி முதல் நாள் அன்று எல்லா சிறுமிகளையும் அவர்கள் இந்த மாதிரி அழைக்கிறாங்க. இதுதான் திருப்பாவையின் முதல் நாள் பாடலின் விளக்கம். இந்த திருப்பாவை பாடலுடைய சிறப்பு என்ன அப்படின்றத பார்த்துடலாம். முப்பது பாசுரங்கள் இருக்கு. இந்த முப்பது பாசுரங்களும் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தின் முப்பது நாள்லையுமே ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பாசுரமாக நம்ம பாராயணம் பண்ணணும். இந்த பூஜை முறையை எப்பொழுது பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை வேளையில, பிரம்ம முகூர்த்த வேளையில அதிகாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த இடைப்பட்ட காலத்தில், அதாவது சூரியன் உதிப்பதற்கு முன்பாக அதிகாலையிலேயே எழுந்து வாசலில் கோலம் போட்டு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு ஆண்டாள் நாச்சியார் அருளிய இந்த திருப்பாவையை நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு பெருமாளை வந்து ஆசீர்வாதம் செய்வார். அதனால தான் திருப்பாவையை நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல் வீதமாக பாடி நாராயணனுடைய பெருமையை நம்ம பறைசாற்றணும் அப்படின்றது ஐதீகம். அதனால தான் இந்த மார்கழி மாதத்துல பெண்கள் அனைவரும் அதிகாலையில எழுந்து நீராடி விட்டு இந்த மாதிரியான விஷயங்களை செய்யணும் அப்படின்னு ஆண்டாள் நமக்கு தெல்ல தெளிவாக சொல்றாங்க. அதுலேயும் இந்த ஆயர்பாடியில பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறுமியர்கள் அவங்க சொல்றது செல்வ செழிப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஊரு எவ்வளவு செல்வ செழிப்பா இருக்கு அப்படின்றத இதன் மூலமாக நம்ம உணர்ந்துக்கலாம். அந்த ஊர் வளமாக இருந்தால்தான் அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் செல்வ செழிப்போடு வாழ முடியும். அந்த வகையில தான் அவங்க திருப்பாவையில இந்த முதல் பாசுரத்துல இவ்வளவு அழகா நாராயணனின் பெருமையை போற்றும் விதமாக நமக்கு இப்படி சொல்லியிருக்காங்க. அதிகாலையில நம்மளும் எழுந்து நீராடி வாசல்ல பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு பசுஞ்சாணம் வைத்து இப்படி விளக்கேற்றி வழிபாடு செய்வோம். இந்த மாதிரி நம்ம திருப்பாவை நோன்பு இருக்கிறதுனால என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி பெண்களுக்கு சீக்கிரமா திருமணம் அமையும். அதே மாதிரி நல்ல கணவர் அவங்களுக்கு கிடைப்பாங்க. எப்படி ஆண்டாள் வந்து இந்த மாதிரி நோம்பிருந்து, அதாவது இதை நம்ம பாவை நோன்பு அப்படின்னு சொல்லுவோம், இந்த மாதிரி நோம்பிருந்து ஆண்டாள் கண்ணனையே மணாளனாக பெற்றாங்களோ அதே மாதிரி கன்னி பெண்களும் இந்த மாதிரி அதிகாலையில எழுந்து வழிபாடு செய்யலாம். இதை யார் வேணாலும் இந்த வழிபாடு செய்யலாம் மார்கழி மாதத்துல. இதுல அறிவியல் ரீதியாகவும் நிறைய நன்மைகள் இருக்கு பெண்களுக்கு. அதிகாலையில பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனுடைய அளவு அதிகமாக இருக்கும் இந்த மார்கழி மாதத்துல. அதனால நம்ம எழுந்து இந்த மாதிரி வெளியில் வந்து அந்த தூய்மையான காற்றை சுவாசிக்கும் பொழுது உடல் ரீதியாகவும் சரி ஆரோக்கிய ரீதியாகவும் சரி நல்ல பல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும்னே சொல்லலாம்.
நீங்களும் இந்த margazhi மாதம் தமிழ் மாதத்துல இறை வழிபாட்டிற்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு உன்னதமான மாதம்னு சொல்லலாம் இந்த margazhi மாதம். அதனால நம்மளும் இறைவனுடைய அருள் பெறுவதற்கு margazhi மாதத்துல அதிகாலையிலேயே எழுந்து இந்த மாதிரியான விஷயங்களை செய்யலாம். நீராடிவிட்டு பெருமாளை நம்ம வணங்கும் பொழுது Andal பெற்ற எல்லா நன்மைகளும் நமக்கும் கிடைக்கும். இன்னைக்கு margazhi மாதத்தின் முதல் நாள் பாசுரம் கேட்டோம். அதே மாதிரி நாளைக்கு margazhi மாதத்தின் இரண்டாவது நாள் பாசுரம் கேட்கலாம். முதல் நாள் பாடல் மார்கழி திங்கள்னு ரொம்ப அற்புதமா ஆரம்பிச்சாங்க. நாளைக்கு margazhi thingal இரண்டாம் நாள்ல அந்த பாசுரத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு மறுநாள் வந்து தவறாமல் சொல்றேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கனகவல்லி. நன்றி, வணக்கம்.